வணக்கம். இன்றைய தினம் அல்லிக்கேணி பெருமாளை நாம் தரிசனம் செய்ய இருக்கிறோம். கலியுகம் கொடுமைகளிலிருந்து மீள தென்னகத்தில் விருத்தாவண்யம் என்னும் வனம் உள்ளது. அங்கே கையனவினி என்னும் குளத்திற்கு பக்கத்தில் சுமதி முனிவரின் ஆசிரமம் உள்ளது. பிருகு முதலான முனிவர்களும் வசிக்கிறார்கள். அங்கு சென்று பகவானை ஆதரித்து வந்தால் சகல மங்களம் உண்டாகும் என்று ஆத்திரேய மகரிஷிக்கு வியாசரால் சுட்டிக்காட்டப்பட்ட தலம்தான் சென்னை திருவல்லிக்கேணி. பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய மூவரும் இந்த தலத்தை பாடியிருக்கிறார்கள். இங்கே ருக்மணி, பிரத்யும்னன், அனிருத்தன், பலராமன் மற்றும் சாத்யகி ஆகியோருடன் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணனாக அருள்பாலிக்கிறார் மூலவர். உற்சவர் ஸ்ரீ பார்த்தசாரதி முகத்தில் அம்புகளால் விளைந்த வடுக்களுடன் காட்சி தருகிறார். சுமதி என்ற அடியாருக்கு அருளும் பொருட்டு திரு வேங்கடவன் பார்த்தசாரதி கோலத்தில் காட்சி தந்ததாக தலப்புராணம் கூறுகிறது. சுவாமி உடலில் விழுப்புண்கள் தருவதால் திருக்கோயில் நைவேத்திய தளிகையில் மிளகாய் சேர்ப்பதில்லை. புளியோதரை தவிர மற்ற தளிகைகளில் நெய்யே சேர்க்கப்படுகிறது என்கிறார்கள். சித்திரை பிரம்மோற்சவம், வைகாசிக்கு வசந்த உற்சவம், ஆனியில் நரசிம்மருக்கு பிரம்மோற்சவம், கோடை உற்சவம், ஆடியில் திரு ஆடிப்பூரம், ஆவணியில் பவித்ரோற்சவம், ஐப்பசியில் அன்னக்கூடை முதலான விழாக்கள் இங்கே பிரசித்தமாக நடைபெறுகின்றன.